இப்போ வினாக்குள்ள வருவோம். கிராமப்புறத்தில் அல்லாத கடினமாக உழைக்கக்கூடிய ஆசிரியர்களின் எண்ணிக்கையை குறிக்கும் எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்கு. கிராமப்புறத்தில் அல்லாத, அப்போ இந்த முக்கோணத்துக்கு தவிர்த்திடணும். கிராமப்புறம் அல்லாத அப்படின்னா இந்த முக்கோணம் நமக்கு விடைக்கு வரக்கூடாது. அப்போ இந்த அமைப்பில் தான் பார்க்கணும். அதே சமயத்தில் அவர் என்னவாக இருக்கணும்? கடினமாக உழைக்கக்கூடியவராகவும் இருக்கணும், ஆசிரியராகவும் இருக்கணும். அப்படின்னா இந்த அமைப்பு இதுதான் அந்த ரெண்டுக்கும் பொருத்தமாக இருக்குது. அப்போ இந்த நான்கு தான் இந்த இருபத்தி எட்டாம் கேள்விக்குரிய விடை அப்படிங்கிறத குறிக்கணும். அடுத்து கடினமாக உழைக்காத மற்றும் கிராமப்புறத்தில் இல்லாத ஆசிரியர் எண்ணிக்கை. நல்லா கவனிங்க, கடினமாகவும் உழைக்க வேண்டியதில்லை. அப்போ கடினமாக உழைக்க வேண்டியதில்லைன்னா இந்த கட்டத்தை நீக்கிடணும். கிராமப்புறத்தில் இல்லாத, அப்போ இந்த முக்கோணமும் கிடையாது, அதை நீக்கிடணும். அப்போ இந்த இரண்டும் தொடர்பில்லாத இந்த வட்டத்தில் மட்டும் இருக்கக்கூடியவர் தான் ஆசிரியராக இருக்க முடியும். அது ஏழு. அதுதான் இதனுடைய விடை. அடுத்து கடினமாக உழைக்கக்கூடிய கிராமப்புற ஆசிரியர் எண்ணிக்கை மூன்றுமே இணைந்து பாருங்கள். கடினமாகவும் உழைக்கக்கூடியவராக இருக்கணும், கிராமப்புறத்துலேயும் இருக்கணும், ஆசிரியராகவும் இருக்கணும் அப்படிங்கிறது இந்த மூன்றுக்கும் தொடர்புடைய இந்த வார்த்தை. அப்போ நமக்கு இரண்டு தான் இந்த கேள்விக்குரிய வினாவிற்குரிய விடைங்கிறத குறிக்கப்படணும். இந்த வினாவிற்கு நான்கு அப்படிங்கிறது விடை, இந்த வினாவிற்கு ஏழுங்கிறது விடை, அப்போ இந்த வினாவிற்கு இரண்டுங்கிறது விடைங்கிறத தெரிஞ்சுக்கிறணும்.